முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச பூ அரளிப்பூங்க. நேற்று கிருத்திகை, அதாவது கார்த்திகை மாதம் கிருத்திகை, அதனால் ஒரு அரளிப்பூ நாற்று வந்து அந்த கோயில் வளாகத்தில் வைக்கலான்னு சொல்லிட்டு நாற்று எடுத்துகிட்டு போனேன். அப்புறம் எனக்கு தெரிஞ்ச பையன், அந்த பையன் தம்பி வந்து நான் ஏற்கனவே நாற்று வைக்கிறப்போ சின்ன பையன்லேருந்து என் கூட நாற்று வைக்கிறதுக்கு வந்துட்டு இருந்தவன். இப்போ வேலைக்கு சேர்ந்துட்டாப்படி. இப்போ நேற்று அங்கே பார்த்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நானும் ஒரு குழி தோண்டி மரக்கன்று நடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாற்றை நடுறதா சொல்லி தோண்டி கொடுத்தாப்பிடிங்க. ஒரு அடி ஆழம் ஒரு அடி அகலம் தோண்டி அந்த அரளி நாற்றை வச்சோம். சின்ன பையன்லேயே என் கூட வந்து இந்த மாதிரி செடி வைக்கணும், மரம் கன்று வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வர்றதுக்கு நம்ம குழந்தைங்கள நம்மளும் பழக்கணும். இந்த மாதிரி மனசு எல்லா குழந்தைங்களுக்கும் வந்துடாதுங்க. நம்ம சொல்லித்தரதெல்லாம் தான் இருக்குது. பாருங்க, நான் இதை பற்றி கேட்கவே இல்லை. நான் அவனே வந்து தோண்டி தரதா சொல்லி குழி தோண்டி கொடுத்தான். இது வெள்ளை அரளிங்க, இந்த அரளி செடி. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் ஒவ்வொரு குழந்தைங்கிட்டையும் சொல்லி மரம் வளர்க்குறத பற்றி பேசுங்க, நீங்களும் செய்யுங்க. பாருங்க, ஃபஸ்ட்டு அந்த கவரை எடுத்துட்டு, இது சின்ன நாற்றுங்கிறதுனால குழி கம்மியாக தான் தோண்டியிருக்கு. ஒரு அடி தோண்டினா போதுங்க. வச்சுட்டு அதுக்கு கொஞ்சமாக பாத்தி கட்டி அப்புறம் தண்ணி ஊற்றி வச்சலாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.